டெய்லி வாங்க, பாய விரிங்க, படுத்து தூங்குங்க. ரோபோ கூட கொஞ்சமாவது மாத்தி செய்யுங்க. நீங்க அது கூட இல்ல, ஒரே மாதிரி. போர் அடிக்கல உங்களுக்கு?
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
எங்க அப்பா கூட ஏன் என்ன அனுப்ப மாட்டேன்னு சொன்னீங்க?
அது
ஆமா, உங்களுக்கு தான் நான் இங்க இருக்கிறதே பிடிக்கலல்ல, அப்புறம் என்ன
நான் அப்படி சொன்னனா?
சொன்னதானா?
ஏய், உனக்கு என்ன ஆச்சு இன்னைக்கு?
நான் இங்க இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலன்னு நல்லாவே தெரியுது. நான் இங்க இருந்து போனாலும் ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு நேத்து சொல்லிட்டியே.
நான் எப்போ அப்படி சொன்னேன்?
நேத்து நான் கேட்டதுக்கு உன் வீட்டுக்கு போ, தூக்கம் நல்லா வரும்னு நீங்க தானே சொன்னீங்க.
ஏய், நான் என்ன சொன்னேன்? நீ எப்படி புரிஞ்சுக்கிட்டு பேசுற?
எல்லாம் சரியா கேட்டு புரிஞ்சுக்கிட்டு தான் பேசிக்கிட்டு இருக்கேன். எங்க அப்பா என்ன கூட்டிட்டு போக தானே வந்தாரு. அவர்கிட்ட நீங்க என்ன சொன்னீங்க? அவரையே என்ன வர வேண்டாம்னு சொல்லிட்டு போறாரு. எங்க அம்மாவையும் உங்களுக்கு பிடிக்காது. எங்க அம்மாக்கு உடம்பு சரியில்லாம போனா உங்களுக்கு கவலை இல்ல. அதுக்காக நான் எங்க அம்மாவை போய் பார்க்க கூடாதா? ஏங்க, இது கொஞ்சம் கூட நியாயம் இல்லைங்க.
இங்க பாரு, நான் சொல்லாதது நினைக்காததெல்லாம் நீ பேசிக்கிட்டு இருக்க.
எல்லாம் சரியா தாங்க பேசிக்கிட்டு இருக்கேன். சும்மாலாம் ஏதாவது சொல்லாதீங்க. நேத்து தான் எங்க அம்மாக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னப்போ நீங்க கண்டுக்கவே இல்லையே. துவரம்பருப்பு கடையில இல்லைன்னு சொன்னா உடனே டென்ஷன் ஆயிடுவிய. ஆ, ஆனா நான் சொன்ன விஷயத்துக்கு நீங்க டென்ஷன் ஆகவே இல்ல. எங்க அம்மா தானே, என் மேலேயே அக்கறை இல்ல, எங்க அம்மா மேல எதுக்கு நீங்க அக்கறைப்பட போறீங்க? ஏங்க, எனக்கு போறதுக்கு அவங்க மட்டும்தாங்க இருக்காங்க. எனக்கு பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் நான் அங்கதான் போக முடியும். நான் ஏங்க இங்க இருக்கேன், எதுக்கு இருக்கேன், ஒன்னும் புரியலங்க. அவங்க பாட்டுக்கு வராக, பாய போடுறாக, தூங்குறாக, காலையில எந்திரிச்சு கடைக்கு போறாக. நானும் இருக்கேன் இங்க ஒரு டப்பா மாதிரி, இங்க ஒரு பாத்திரம் மாதிரி. நான் இருக்கிறது சந்தோஷமா இருக்கேனா இல்லையாங்கிறது கூட உங்களுக்கு தெரியாது. போனா ஏதாவது ஆகுமானும் தெரியாது. என்னதான் வாழ்க்கையோ இதெல்லாம். ச்சே, நானா வந்து பேசலன்னா என்கிட்ட வந்து யாரும் பேச மாட்டாங்க. நான் தான் பாசம் மண்ணாங்கட்டின்னு உருகிக்கிட்டு இருக்கேன் போல இருக்கு. என்கிட்ட யாருக்கும் அது எதுவுமே இல்ல. பிடிச்சா போகாதுன்னு சொல்லணும், பிடிக்கலையா போக வேண்டான்னு சொல்லணும். அதை விட்டுட்டு ஏன் போக விடாம பண்ணணும்? பிடிக்காம ஏன் இப்படி இருக்க வைக்கணும்? ச்சே, ஏன் இருக்குன்னே தெரியாம போயிடுச்சு. முடிச்சிட்டேங்க, தூங்குங்க. இப்ப வரைக்கும் நான் பேசுனதை கேட்டதுக்கு ரொம்ப thanks.
ஏங்க, இங்க டீ வச்சீங்க, குடிக்கலையா? குளிச்சுட்டு வரியலா? ஆறி போச்சுங்க.
ஆறுனா என்ன, பரவாயில்ல.
எப்ப ரூம்ல இருப்பீங்க, எப்ப கடைக்கு போவீங்க, எப்ப என்ன செய்வீங்கன்னு எனக்கு ஒண்ணுமே தெரியல.
டீ ஆறுனதுக்கு உன்னை நான் ஒன்றுமே சொல்லலையே.
நான் மட்டும் எங்க போறதா இருந்தாலும் உங்ககிட்ட பெர்மிஷன் கேட்டு நீங்க மனசு வச்சதா நான் போக முடியும். ஏங்க, அது ஆறி போச்சுங்க.
ம், பரவாயில்ல.
நான் வேற டீ கொடுத்துருப்பேன் இல்லைங்க.
இங்கே பாரு, உன்கிட்ட நான் சொல்லாமல் குளிக்க போனது தப்பு தான். இனிமே சொல்லிட்டே குளிக்க போகிறேன், போதுமா?
ஆமா, சொல்லிட்டாலும் கொடுங்க.
நீ உள்ளே போய் கிளம்பு,
எங்க?
நான் உன்னை வீட்டில் கொண்டு போய் விட்டுறேன்.
எதுக்கா?
உங்கள் அம்மா கூட இருந்துட்டு வா.
நல்லா இருக்குங்க கதை. எங்க அப்பா வந்து கூப்பிட்டப்போ அவர் கூட விடல, ஏதோ சொல்லி அவரை திருப்பி அனுப்பிட்டிய. உங்களுக்கு எங்க அம்மா மேல கோவம், அதான் என்ன போக விடல. இப்ப நான் சண்டை போட்ட பிறகு என்ன போன்னு சொல்றீங்க. அதாவது நீங்க தாராளமா மனசு வச்சு இப்ப நான் எங்க வீட்டுக்கு போகணும், உங்க பெருந்தன்மையில நான் போகணும், அவ்வளவுதானே? ஒன்னும் தேவையில்லை, நான் இங்கே இருந்துக்கிறேன். என்னங்க இங்க பாருங்க, என்ன உங்களுக்கு பிடிக்காதுங்க, அதனாலதான் நான் என்ன செஞ்சாலும் தப்பாவே தெரியுது.
அது எப்படி ஒரு விஷயத்த குதர்க்கமா கோணலா சரியா எதிரில் போய் நின்று யோசிக்க முடியுது உன்னால?
பயங்கரமான ஆள் தான் நீங்க.
இங்கே பாரு, இப்போ நீ கிளம்புனா போகிற வழியில் உங்கள் வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு போயிடுவேன்.
ஒன்னும் தேவையில்லைங்க, ஒன்னும் தேவையில்லை. எங்க வீட்டுக்கு போகணும்னு தோணா எங்களுக்கு போக தெரியாதாக்கும். வந்துட்டாக.
சரி விடு, அதுக்கே அப்படி பேசிக்கிட்டு?
முடியாதுங்க, நான் அப்படித்தான் பேசுவேன்.
என்னடா சண்டையா?
ஒன்றும் இல்லை நீ.
என்ன சண்டை போட்டியா?
சண்டை போட்டாரான்னு கேட்க மாட்டிய பாத்தீங்களா? சண்டை போட்டியான்னு என்னையே கேக்குறிய?
அப்படி இல்ல. சரி, என்ன சண்டை போட்டீங்களா? என்ன சண்டை?
அத அவர்கிட்டயே கேளுங்கக்கா.
என்ன முல்ல, என்னன்னு சொல்லு.
சரி அண்ணி, நான் வரேன்.
ம்.
நான் வரேன்.
அவன் தான் உன்கிட்ட வரேன்னு சொல்லிட்டு போறான்ல, பதில் சொன்னாதான் என்னவா? முல்ல, இப்படி காலையில ஆம்பளைங்க வேலைக்கு போகும்போது சண்டை போடக்கூடாது.
அக்கா, நான் ஒன்னும் சண்டை போடல, அவர் தான் ஆரம்பிச்சாரு.
அவன் சண்டை போட மாட்டான்னு எனக்கு தெரியும்.
ம், ஆமா, நான் தான் சண்டை போடுறேன். என்னையே சொல்லுங்க எப்ப பார்த்தாலும்.
இப்படிலாம் மூஞ்சி வச்சுக்கிட்டு சலிப்போட இருந்தா கஷ்டம் இல்ல. என்ன பிரச்சனைன்னு சொல்லு.
ஒன்னும் இல்லக்கா.
என்னன்னு சொல்லுமா.
எங்க அம்மாக்கு உடம்பு முடியலன்னு எங்க அப்பா கூப்பிட வந்தப்போ இங்கிருந்து அங்க போய் தங்குன்னு சொல்ல மாட்டாரான்னு இருந்ததுக்கா. கண்டுக்கவே இல்ல. யாரோ வந்து கூப்பிடுறாக, யாரோ போறாங்கன்ற மாதிரியே பண்ணாக.
கதிரை தான் சொல்றியா?
ஆ, அவங்கள தான் சொல்றேன். நேத்து தான் எங்க அப்பா வந்து கூப்பிட்டாகல்ல, அவர்கிட்ட ஏதோ சொல்லி ஏன் அனுப்பணும்? எங்க அம்மாவை பிடிக்கலன்னா நான் அங்க போக கூடாதாக்கா? எங்க அம்மா தப்பு தப்பா தான்க்கா பேசும், அதுக்காக அவங்க என் அம்மா இல்லைன்னு ஆயிடுமா? எங்க அப்பா பாவம்க்கா, முகம் வாடி திரும்பி போனாரு. நான் ட்ரெஸ் எல்லாம் எடுத்தும் கிளம்பி போக முடியல. இன்னைக்கு என்னடானா கொண்டு போய் விடவான்னு கேக்குறாங்க. என்ன விளையாடுறாங்களாக்கா?
பைத்தியக்காரி.
ஆமாக்கா, நான் தான். நல்லா சொல்லுங்க, நான் தான் பைத்தியக்காரி.
இங்க பாரு, கதிருக்கு உன்னை அனுப்ப மனசு இல்லைங்கிறது உனக்கு புரியலையா?
ம், பார்த்த மாதிரியே சொல்லுங்கக்கா. போங்கக்கா சும்மா.
நேத்து உங்க அப்பா வந்தப்போ என்ன பேசினான்னு நான் கூட இருந்து பார்த்தேன். உங்க அம்மா உடம்பு இப்ப எப்படி இருக்குன்னு விசாரிச்சான். முல்லை கண்டிப்பா வரணுமான்னு கேட்டான். நீ அப்ப இல்ல. உன்னை அவர் கூட அனுப்பிட்டு எப்படி தனியா இருக்க போறோன்னு அவன் தவிச்சதை நீ பாத்துருக்கணுமே.
அக்கா சும்மா ஏதாவது சொல்லாதீக்கா.
உனக்கு சந்தேகம் இருந்தா உங்க அப்பா கிட்ட ஃபோன் பண்ணி கேளு. உங்க அப்பா அவரோட மாப்பிள்ள பொண்ணு அவரோட அனுப்புறதுக்கு மனசு இல்லாம கஷ்டப்படுறத பார்த்து அவ்வளவு சந்தோஷமாதான் உன்னை இங்க விட்டுட்டு போனாரு. அவர் போனப்போ அவர் முகத்துல இருந்த சந்தோஷத்தை நீ பாக்கலையா? அது சரி, திரும்ப உங்க அப்பா வீட்டுல கொண்டு போய் விட்டது யாரு? Kathir தான். அவன் மேல அம்புட்டு பாசம் வச்சிருக்கான். அவனை போய் தப்பா நினைச்சு திட்டிட்டு இருக்கியே.
அக்கா, உண்மையாவா சொல்றிய?
ஆம்பளைங்க நம்மள மாதிரி எல்லாத்தையும் பேசி சொல்லிட்டு இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வாயை திறந்து இப்படிதான் நினைக்கிறோன்னு சொல்ல தெரியாது. நாம தான் புரிஞ்சுக்கணும்.
அவன் உன் மேல பாசமா இருக்கான், உயிரா இருக்கான். புரிஞ்சுக்க ட்ரை கூட பண்ண மாட்டேங்கிற பாத்தியா? மொக்கு. இதுல சண்டை வேற போடுற. அவன் எவ்ளோ மாறி இருக்கான். நீ வந்ததுக்கு அப்புறம் அவன் என்னெல்லாம் பண்றான்னு நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். அவன் பழைய Kathir இல்ல. இது உனக்கு புரியலனா தப்பு உன்கிட்டதான். யோசி உட்கார்ந்து சும்மா கத்திட்டு இருக்க.
அவங்க என்ன அனுப்ப மனசு இல்லாம தான் அப்பா கூட அனுப்பலையா? ஐயோ, நான் ஒருத்தி அதை புரிஞ்சுக்காம அவங்க கிட்ட சண்டை வேற போட்டுட்டேன். முதல்ல அப்பா கூட அனுப்பாம இருக்கலாம்னு கோச்சுக்கிட்டேன். அப்புறம் அப்பா கூட எப்படி அனுப்ப ஒத்துக்கலாம்னு கோச்சுக்கிட்டேன். ஐயோ, நான் ஒரு லூசு. பாவம், நேத்து என்கிட்ட அம்புட்டு திட்டு வாங்கிட்டு இன்னைக்கு காலையில கொண்டு போய் விடவான்னு கேக்குறாங்க. அதையும் நான் வேண்டான்னு சொல்லி அப்போ நான் கோச்சுக்கிட்டேன். நான் லூசுதான் லூசுதான். அவங்க கிட்ட ஒரு சாரி சொல்லலாமா? ம், சொல்லுவோம். ம். ஐயோ, அவங்க நம்பர் கூட இல்லையே. ம், ஆ, கடைக்கு போடுவோம். வேற யாராவது எடுத்துட்டா? ம், பாப்போமே என்ன இப்போ.
ஹலோ
ஐயோ, jeeva மாமா.
ஹலோ
ஆ, ஹலோ
ஹலோ,
ஹலோ.
என்னங்க ஹலோ ஹலோன்னு? ஆ, ராதிகா ஹோட்டலா? ஆ அக்கா, இப்போத்தான் சரக்கு அனுப்பிச்சிட்டு கடையிலேருந்து கிளம்புனேன். ஒரு பத்து நிமிஷம் தான் வந்துடும்.
ஆஹா, இல்லை இல்லை, நான் முல்லை.
நீயா? சொல்லுப்பா, நான் வேற யாரோ நினச்சி பேசிகிட்டு இருக்கேன்.
நான் கடைக்கு தான் ஃபோன் பண்ணேன்.
நீ கடையோட மொபைலுக்கு ஃபோன் பண்ணியிருக்கப்பா, அது ஏன்ட்டல்ல இருக்கும்.
ஆ ஓ, நான் லேண்ட்லைன்னு நினச்சிட்டேன் மாமா, நம்பர் பார்க்கல.
பரவாயில்லப்பா, சொல்லு என்ன விஷயம்?
அது
Kathir பேசுறதுக்காக கூப்பிட்டியா? அவன் கடையில் இல்லையே, அவன் மொபைல் வேணா பண்ணிப்பாரு.
ஆ அதுக்கு தான் மாமா, என்கிட்ட அவங்க நம்பர் இல்லை.
நம்பர் இல்லையா?
நான் இது வரைக்கும் அவங்கக்கிட்ட ஃபோனில் பேசினதில்ல, அதான் நம்பர் இல்லை.
சரியா போச்சு போ. அண்ணன் நம்பர் உன்ட்ட இருக்கா?
ம் இருக்கு.
அதில் கடைசி ரெண்டு நம்பரை மட்டும் மாற்றி போடு. அண்ணனுக்கு கடைசி நம்பர் தொண்ணூற்றி ஒன்றுன்னு வரும், Kathir க்கு எண்பத்தி ரெண்டு.
தொண்ணூற்றி ஒன்றுக்கு பதிலாக எண்பத்தி ரெண்டா மாமா?
ஆமாப்பா.
சரி மாமா, thanks.
ம் சரிப்பா. நம்பரே இல்லையா? சுத்தம். இப்பயாவது கேட்டு பேசணும்னு தோணுச்சே.
எடுத்தா என்ன பேசுறது? முதல்ல எடுக்கிறாங்களான்னு பாப்போம்.
ஹலோ
ஐயோ, எடுத்துட்டாங்க.
ஹலோ, யாரு?
நான் தாங்க.
சொல்லு.
அது
என்ன?
வேலையா இருக்கீங்களா?
ம், பரவாயில்ல சொல்லு.
அது ஒன்றும் இல்லைங்க, சும்மாதான் கால் பண்ணேன்.
இல்லை, காலையில் ஏதாவது திட்ட மறந்துட்டியா? அதை திட்ட தான் கூப்பிட்டியோ?
ஐயோ இல்லைங்க, அது இல்லை,
அப்புறம் வேற என்ன, அதை சொல்லு.
நீங்க வேலையா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், உனக்கு ஏதாவது சொல்லணுமா?
முக்கியமா ஒன்றும் இல்லை.
சரி, அப்போ வச்சிருவா.
ஏங்க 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 இருங்க. திரும்ப கூப்பிடுவோமா? வேண்டாம், அப்புறம் திட்டு தான் விழும்.
அவ ஏதோ சொல்ல வந்தா அவசரப்பட்டு வச்சிட்டியடா Kathir. திரும்ப கூப்பிடுவோமா? ஆஹா, வேண்டாம், அவளே கூப்பிட்டோம். கூப்பிடுவாளா? என்னடா Kathir, ஃபோனுக்கெல்லாம் வெயிட் பண்ணுற? பேசாமல் கிளம்பு.
ஷோ, சொல்ல வந்தத ஒழுங்கா சொல்றியா?
ம்.
வா jeeva.
தனா தனா வந்துட்டியா?
மாமா.
கண்ணு வீட்டில் இருக்கானே, வெளியில் போயிட்டானே?
டேய் கண்ணா, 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 டேய் பாத்துடா, பாத்து மெதுவா.
வர சொல்லு. இந்த பக்கம் கூட வைடா. சரி வை,
என்னங்க மாமா தண்ணி குடிங்க, உட்காருடா.
எல்லாத்தையும் எடுத்து வை.
இதெல்லாம் எப்படி மாமா எடுத்துட்டு வந்தீங்க?
வேறு எதில் கொண்டு வர போகிறான்? குட்டியானையில் தான்.
ஓ,
வந்தாச்சா எல்லாரும்?
Kathir வரலப்பா.
ஓ சரிங்க மாமா.
Kathir வரலப்பா.
ஓ சரிங்க மாமா.
ஏப்பா எல்லாரும் வீட்டுக்கு வந்தாச்சுன்னா யார் கடையை பார்த்துக்கிறது?
ம்,
Kathir கடையில் இருக்கான். அப்புறம் தானே மூடையில் சீரகம், கடுகு, வெந்தயம், சோம்பு, நிலக்கடலை எல்லாமே இருக்குது.
இருபத்தஞ்சு கிராம், ஐம்பது கிராம், நூறு கிராம் பாக்கெட் போட்டா போதும் இல்ல மாமா?
இருபத்தஞ்சு கிராமா மாமா?
ஆமாப்பா.
வெயிட் மிஷின் இருக்கு, அதுலயே போட்டுடலாம்.
இருபத்தஞ்சு கிராம் இல்லாம இன்னும் வாங்குறாக?
பத்து கிராம் கேட்குற ஆளுகளே இன்னும் இருக்காங்கப்பா.
ஓ
ஆமாப்பா, நாங்கள் நான் தங்கமாக விற்கிறேன், அஞ்சு கிராமு பத்து கிராம்னு கேட்டுக்கிறீங்கன்ட்டு நானே கிண்டல் பண்ணியிருக்கேன். இல்லை முட்டு நேரம் எங்கடா போனவன்?
இங்கே தானே இருந்தேன். ஆமா, என்ன இதெல்லாம்?
ஏலே, இதெல்லாம் உனக்கு தான். பாக்கெட் போட்டு கடைக்கு எடுத்துட்டு வந்துரு.
ஆமா ஆமா, அப்படியே அவன் செஞ்சிட கெஞ்சிட போறான்.
அ, இம்புட்டா இருக்கு.
நம்ம பொருளை பார்த்து நீயே கண்ணு வைக்கிறியா?
ம் ம் ம்.
ஆ தானா எடை போட வெயிட் மிஷினு நம்ம வீட்டிலே ஒன்று கிடக்க. அப்புறம் அந்த பாக்கெட் போடுறதுக்கு எல்லா கவரும் பைக்குள்ளேயே வச்சுருக்கேன். அப்புறம் அந்த கவரை பார்த்தாலே தெரியும் ஐம்பது கிராம் கவர் எது, நூறு கிராம் கவர் எதுன்ட்டு. அதை பார்த்து பண்ணிக்கிங்க.
சரிங்க மாமா.
அப்புறம் எங்கே வருங்கப்பா, யாருமே சும்மாவெல்லாம் செய்ய வேணாம். வேலை செய்கிறதுக்கு நான் காசு கொடுத்துருவேன், போதுமா?
இப்ப பாருங்க நான் எப்படி செய்யறேன்னு.
காசுன்னு எப்படி ஓடி வரா பாருங்க.
பின்ன நீயும் காசு கொடுக்க மாட்ட, நான் வேற என்ன செய்யறதா?
ஏ பார்த்து சே
ஐயோ என்னங்க? டேய் கண்ணா, என்ன பாத்துக்கிட்டு நின்னுட்டு இருக்க?
ம்
அள்ளு வா.
ம்
ஏமினா, உனக்கு எல்லாத்துலயும் அவசரமா?
எப்படி கொட்டி விட்டவாரு.
கொட்டுன்னு எனக்கு தெரியாது jeeva.
ஏப்பா மூட்டையை பிரிச்சா அப்புறம் வேற என்ன நடக்கும்னு நினச்ச?
சரி, சும்மா நிக்காம அள்ளி போடு.
ம் சோபா, இதுக்கே டயர்ட் ஆயிருச்சே.
உனக்காக முடி.
ஏப்பா முல்ல, அத்தைக்கு ஏதோ உடம்பு சரியில்லைன்ட்டு தானே சொல்லிட்டு இருந்தாளே, நீ போய் பார்த்தியா இல்லையா?
மாமா போகல மாமா.
நான் அப்பயே கேட்கணும்னு நினச்சேன். நேற்று நீ மாமா வந்தப்போ போகல. சரி, நீ சும்மாவாவது ஒரு எட்டு போய் பார்த்து வந்திருக்கலாம்ல. ஏன் தானே உன்கிட்ட நான் சொன்னேன் இல்லை, நீ சொல்லியா நீ அந்த பிள்ளைகிட்ட?
நான் சொன்னாலும் அவ போக மாட்டா மாமா.
ஏன்?
அவங்க அவங்க மாமாவை விட்டு போக மாட்டாங்க. இவங்களுக்கு போகவும் மனசில்ல, அவங்களுக்கு அனுப்பவும் மனசில்ல.
<laughs>